ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். பட்டாணி சாதம், பட்டாணி பிரியாணி, பீஸ் புலாவ் எப்படி வேணாலும் சொல்லலாம். ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக புதினா மல்லி எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸ் பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கலாம். ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் நெய்யும் கலந்து மிக்ஸ் பண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறமா ஹோல் கரம் மசாலா போட்டு தாளிச்சிட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரட்டும், நல்லா வதங்கட்டும். ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் மெனு, பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. பத்தே நிமிஷத்துன்னு சொல்கிறத விட பத்து நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். அரைச்ச பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டேன். வெங்காயம், தக்காளி, அரைச்ச பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரட்டும். இப்போது நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா. மசாலாவையும் சேர்த்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வரட்டும். இப்போது ஏற்கனவே நைட்டே ஊற வச்சுருந்தேன். இப்போது ரீசெண்டாக பேக்கெட்டில் வர பீஸ் வந்து ஹெல்த் கிடையாது, உடம்புக்கு நல்லதில்லை, நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அதை யூஸ் பண்ணுறது கிடையாது. பச்சை காஞ்ச பட்டாணி நைட்டே ஊற வச்சுருந்தேன். மார்னிங் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ணியாச்சு. பட்டாணியும் போட்டுட்டு ரெண்டு விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது எடுத்து வச்சுருக்கிற அரிசிக்கு ஈக்குவலாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி நார்மல் ரைஸில் தான் செய்கிறேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வைப்பேன். மூணு விசில் வைக்கும்போது எனக்கு அரிசி சரியான பதத்தில் இருக்கும். பட்டாணி வந்து அஞ்சு விசில் வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ஸோ ரெண்டு விசில் பட்டாணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அரிசி சேர்த்துருக்கேன். பாருங்கள், மூணு விசிலுக்கு அப்புறம் பத்து நிமிஷம் கழித்து ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணால் அந்த மாதிரி தான் இருக்குது. சூப்பரான பட்டாணி சாதம் ரெடி. பசங்க விரும்பி சாப்பிட்டாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.